Nainar Nagendran அவர்கள் பொறுப்பேற்றதை விட பரபரப்பா அந்த கட்சியில என்ன பேசப்பட்டதுன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து எம்பி ஆகிறாரு, எம்பி ஆன கையோட மத்திய அமைச்சர் ஆகிறாரு அப்படின்னு.
வர்றாரு. அதுவும் எங்கன்னா நேராக இப்போ கடைசியில் எங்கே வந்துட்டாங்கன்னா அமித்ஷாக்கு அடுத்த இடத்துல உள்துறையில இணையமைச்சர்.
அதை நம்ம
அமித்ஷா நம்பர் 1, இவர் நம்பர் 2, அந்த ரேஞ்சுக்கு
பாண்டே அவர்கள் சொன்னார், அவர் ஒரு பிரதமர் வேட்பாளர், அவரை தமிழ்நாடுக்குள்ள அடைச்சி வைக்கக்கூடாது.
பிஎம் மெட்டீரியல் அப்படின்னு
ஆமா, அதனால இன்னும் 35 வருஷத்துக்கு அவர் வந்து அரசியல் வாழ்க்கையில இருப்பாரு.
அரசியல் வராரு.
அதனால தமிழ்நாடு அளவுல சின்ன லெவல்ல நாங்கள் வச்சிருக்க மாட்டோம், மத்திய அளவில் அவர் பொறுப்பு கொடுப்போம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் நம்புனாங்க. உண்மையிலே இவருக்கு வந்து ஏதோ ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. ஏன்னா இவர் அந்த அளவுக்கு சொம்பு தூக்குனாரு பிஜேபிக்கு. எல்முருகனுக்கே இந்த மாதிரி ஒரு மினிஸ்ட்ரி கிடைக்கும் போது அவருக்கு கிடைக்காதா?
அண்ணாமலைக்கு கிடைக்காதா?
அண்ணாமலை இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரு, உண்மையிலே எல்முருகனை விட அண்ணாமலை அவர்கள் ஒரு வளர்ச்சியை காமிச்சிருக்காரு பிஜேபிக்கு அப்படின்னு பேசப்பட்ட நிலைமையில இன்னைக்கு அது காலி அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு.
ஆமாம், உள்ளபடியே ஷாக்கிங்கான அண்ணாமலைக்கு ஷாக்கிங்காக இருந்திருக்குமான்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ வேலை நடந்திருக்கு. கூட அவர் எந்தெந்த சீனியர் தலைவரெல்லாம் கட்டம் கட்டினாரோ எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்துருக்காங்கன்னு மட்டும் புரியுது. ஆந்திரால இருந்து அவருக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா,
சந்திரபாபு நாயுடு கிட்ட பேசியாச்சு, இன்னும் 2 டேஸில் வந்துடும், 3 டேஸில் வந்துடும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பேரை சொல்லிட்டாங்க,
இவங்களுக்கு என்னன்னா கூட்டணிக்கு வந்து நம்ம ஆட்சியே அமைச்சிட்டோம், ஒரு எம்பி சீட்டு தானே சந்திரபாபு நாயுடு தந்துட மாட்டாரா அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. ஆனா இந்த வாட்டி சந்திரபாபு நாயுடு கூட டிசைட் பண்ணல, பாஜக தலைமையே டிசைட் பண்ணிருச்சு.
இது பண்ணிருக்கு. அதுதான் ஹைலைட்.
கழுவி விட்டது கழுவி விட்டது அண்ணாமலையே. அந்த இடத்துக்கு வந்து வெங்கட சத்ய நாராயணா அப்படின்ற ஒரு வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு தலைமையே அறிவிச்சிருச்சு.
அதில் ஹைலைட் என்னன்னா, சந்திரபாபு நாயுடு தெளிவாக சொல்றாரு. ஏன்னா என்னன்னா அந்த ஊருக்கான அரசியல் அது. நீங்கள் கட்சி பேரே தெலுங்கு தேசம் பார்ட்டி தான்.
ஆமா,
அவங்க மாமனார் என்டிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது அன்றைக்கு இருந்த காங்கிரஸ்ல முதலமைச்சராக இருந்த ஒரு தெலுங்கரை அவங்க மதிக்கல, மேல இருந்து பொறுப்பாளர்னு போட்டு ஆட்சி பண்றாங்க, அவருக்கு மரியாதை இல்லை, தெலுங்கர்களுடைய சுயமரியாதை பாதிக்கப்படுதுன்னு தான் கட்சி ஆரம்பிச்சவர்.
ம், ஆமா ஆமா,
அப்ப வேற ஸ்டேட்ல இருந்து வரவங்கள உள்ள அகாமடேட் பண்ணுவாங்களாங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு.
கிடையாது, வாய்ப்பு இல்லை.
இன்னும் சொல்ல போனால் ஒரு காலத்துல நிர்மலா சீதாராமன் அங்கே தான் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அப்ப சொல்லப்பட்டது என்ன இருந்தாலும் அவங்க கணவர் ஆந்திரா பூர்வீகம், அவங்க மாமியார் எம்எல்ஏவா இருந்தாங்க.
ம், ஆந்திரா ஆந்திரா,
ஆமா, காங்கிரஸ்ல எம்எல்ஏவா இருந்தாங்க, மாமனாரும் மினிஸ்டர் வரைக்கும் இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பூர்வீகமான குடும்பத்துல கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு மருமக அப்படின்னுட்டு
அதாவது பிறந்த வீடு தமிழ்நாடு இருந்தாலும் புகுந்த வீடு ஆந்திரா தானே.
புகுந்த வீடு ஆந்திரா தானே அப்படிங்கிற அந்த லாஜிக்காக போச்சு.
ஆந்திராவின் மருமகளுக்கு நாங்கள் அந்த வாய்ப்பை கொடுக்குறோம்.
பட் அந்த அம்மையார் பிஜேபிக்கு அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக போன பிறகு கர்நாடகாவுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. அதுவே கூட சென்டிமெண்ட்டாக ஸ்டேட்டில் வந்து அவங்களுடைய அந்த டோன் ஆட்டிடியூடே பிரச்சனையாக பார்க்கப்பட்டது.
ஆமா,
அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஏற்கனவே அவருக்கு அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை, இப்போ வக்புக்கு ஆதரிச்சது அவருடைய ஓட் பேங்க் காலி பண்ணது. இப்போ என்னன்னா நம்ம தெலுங்கர்களுடைய உரிமை நம்ம ராஜ்யசபால இருந்து நீங்கள் வந்து வேற ஸ்டேட்டுக்காரங்களை எப்படி விட்டுட்டீங்க, அப்போ பிஜேபி கிட்ட மொத்தமாக நீங்கள் சரண்டர் ஆயிட்டீங்கன்னு உள்ளுக்குள்ள அந்த கோர்ட்டு
ஆ, ஓ, இவங்க சந்திரபாபு நாயுடுவை வச்சு செய்வாங்க இல்லையா, அதனால அவரு ஆமா
மொத்தமாக அது போயிடும், கட்சிக்கு ஃபயர் ஆயிரும், அந்த கோர் ஓட் பேங்க்கு காலி ஆயிருங்கிற இடத்துல இருந்து தான் அவர் அந்த முடிவு எடுத்திருக்காரு. நம்ம எங்கள் ஊருக்காரங்க யாரை வேணாலும் கொடுத்துக்க, சீட்டு பிஜேபிக்கு தான், இந்த ஸ்டேட்டுக்காரங்களை அனுப்பணும் அப்படிங்கிறது.
ஆமா, நீ பிஜேபியில யாரை வேணாலும் தேர்ந்தெடு, ஆனா அவர் வந்து ஆந்திராவை சேர்ந்தவரா இருக்கணும், ஒரு தெலுங்கரா இருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து ஆசைப்படுறாங்க.
ஆந்திராவை சேர்ந்தவரா இருக்கணும், தெலுங்கு தாய்மொழியா இருக்கணும் அப்படிங்கிற எடுத்துக்காரு. இப்போ இந்த தம்பி அவரே திடீர்னு ப்ரௌடு கண்ணடிக்காம பாரு. அப்புறம்
<laughs> இங்க வந்து தமிழர் பாரு, கர்நாடகா போய் ப்ரௌட் கன்னடிப்பாரு.
நான் வந்து ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த எளிய தமிழன் அப்படின்னு பேசுவாப்புல.
குடும்பத்தை சேர்ந்து.
இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்து தான் அதில் தெளிவாக இருந்துட்டாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கு. அவர் வெங்கட சத்யநாராயணாவே பாஜகவில் அவர் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளை கடந்து பயணப்பட்டிருக்காரு. 2009 தேர்தலிலேயே வேட்பாளராக பிஜேபி சார்பிலெல்லாம் நின்றுருக்காரு. ஸோ அவர் நீண்ட நாட்களாக இருந்தவர். இப்போ சமீபத்தில் ஒழுங்கு நடவடிக்கை குழு அங்கே இங்கே நமக்கு கேடி ராகவன் விவகாரத்தில் ஒரு குழு போட்டு ஒரு அம்மையார் தலைமையில் இதெல்லாம் அமைச்சாங்கல்ல மலர்கொடின்னு, அந்த மாதிரி அங்கே ஒழுங்கு நடவடிக்கை கட்சியில் எடுக்கிறதுக்கு அதனுடைய தலைவராலா
ம். ஆமா ஆமா, பாஜகவுக்கு இந்த இந்த வேலையே சரியா இருக்குது. இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு மட்டும் தான் ஒழுங்கா வேலை செய்யுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒழுங்கா வேலை செய்யல, பிரச்சனையை ஆற போடுறதுக்கு அவங்க விசாரிப்பாங்க.
ஆ, ஓகே, தள்ளி போடுறாங்க பிரச்சனைய.
இப்போ இங்கே நடந்ததுல என்ன முடிவு வந்துச்சுன்றதுக்குல்ல, அந்த மாதிரி ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவராக இருந்தார்.
ஆமா.
இப்போ கடைசியாக தலைவர் தேர்தலுக்கான அந்த வேட்புமனு வாங்கக்கூடிய இடத்துல இருந்தார் மூத்த தலைவர்கிற வகையில்.
ம் ம்.
அவருக்கு ராஜ்யசபா சீட் அப்படின்னு முடிவு பண்ணி அவர் அறிவிச்சிட்டாங்க. முடிஞ்சு போச்சு. அவர் நேராக போக போறாரு. ஏன்னா ஆளுங்கட்சி மெஜாரிட்டி இருக்கு, அவர் தான் போக போறாருங்கிறது முடிவாயிருச்சு.
முடிவாயிடுச்சு.
இப்போ அண்ணாமலைஜி தான் என்ன பண்ண போறார் அப்படிங்கிறது.
அது இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கப்புறம் ஆந்திரா இல்லைன்னு ஆயிப்போச்சு. இப்போ இதுக்கு மேலே வேற என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு இருக்கு, காஷ்மீர் இருக்கு, பீகார் இருக்கு, இந்த 3 அசாம் இருக்கு.
பீகார் இருக்கு, அசாம் இருக்கு.
ஸோ இந்த மாநிலங்கள்ல இப்போ அதிக வாய்ப்பு இருக்கு தமிழ்நாடு. ஏன்னா எடப்பாடி அவர்கள் தான் கட்சியை வந்து கொண்டு போய் அடமானம் வச்சிட்டாரு இல்லையா,
ஏன்னா ஜம்மு காஷ்மீர்ல என்ன பிரச்சனைனா, அவங்க இப்போதான் எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு.
நடந்து முடிஞ்சிருக்கு.
பிஜேபி சார்பில் பெரும்பாலும் அது ஸ்டேட்டு கிட்டத்தட்ட ரெண்டா பொழந்த மாதிரி தான்.
ஆமா,
ஹிந்து மெஜாரிட்டி இருக்கக்கூடிய இடம் முஸ்லீம் மெஜாரிட்டி அப்படிங்கிற மாதிரி பிரிஞ்சு பிஜேபி சார்பில் முஸ்லீம் மெஜாரிட்டி இருக்கக்கூடிய இடத்துல நிறுத்தப்பட்ட பல முக்கிய தலைவர்கள் தோத்துருக்காங்க.
முஸ்லீம்ங்க மெஜாரிட்டி தோத்துருப்பாங்க.
அப்போ அவங்களுக்கு அகாமடேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. மெஜாரிட்டி இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு சீட்டு தான், ஆளுங்கட்சி எதிர்கட்சி போது அந்த ஒத்த சீட்டு தான். அங்கே உள்ளேயே இப்போ 5 வருஷம் ஆட்சி இல்லாத காலகட்டத்தில் யாருக்குமே ஆட்சி இல்லைனாலும் உழைச்சவங்க இருக்காங்க, கொண்டு போய் சேர்த்தவங்க இருக்காங்க. அப்போ அந்த ஈக்குவேஷன் கொடுக்க முடியாது. அசாமில் என்ன பிரச்சனை, இதில் அசாமும் பீகாரும் எப்படி காலி ஆகுதுன்னா, வர அக்டோபர் மாதம் பீகார் எலெக்ஷன் இருக்குது, இப்போ சட்டமன்ற தேர்தலே வருது.
ஆமா,
அப்போ இதை நிதிஷ்குமார் ஒத்துக்கணும், அவரை சீட்டு டீலிங் அந்த பிரச்சனையே பெரும் பிரச்சனையாக இருக்கும்.
அஸ்திவாரமே ஆடி போயிடுமே.
வேற ஸ்டேட்டுக்காரங்களை உள்ளே கொண்டு வந்தால் ரெண்டு பேருக்கும் அது காலி ஆயிருங்கிற அந்த சிக்கல். அசாமுக்கு அடுத்த வருஷம் நம்ம கூட எலெக்ஷன் போச்சு. இதெல்லாம் இப்படி எல்லாத்தையும் கழிச்சிட்டு வந்தோம்னா கடைசியா எடப்பாடியார் தான் இப்போ அங்கே இருக்காப்புல.
எடப்பாடி அவர்கள் தான் இருக்காரு.
இவர் சொல்லுவார்ல தேல்பத்ரி சிங் அப்படின்ற மாதிரி, எங்க நம்ம தம்பியை காணோம், ஆட்டோ தம்பியை அப்படின்ற மாதிரி கடைசியா அவர்கிட்ட 2 சீட் இருக்கு அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நிக்குது.
<laughs> சீட்டு இருக்கு. ஆனா அதுக்கும் பாமக வந்து கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தமும் இருக்கு இல்லையா? அந்த 2 இவங்களோட கூட்டணி வைக்கும் போது 2 எம்பி சீட்டு, அப்படி 2 எம்பி சீட் கன்ஃபார்ம் பண்ணால் பாமக வருமா, அவங்க சில டிமாண்ட் வைப்பாங்க. அவங்க கட்சிக்குள்ளே யார் தலைவர், தலைவர் இல்லைன்னா அப்பா மகனும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவர் அப்பாவுக்கு என்னன்னா நம்ம அளவுக்கு பையனுக்கு வந்து டீல் பேச தெரியல, பொட்டி வாங்க தெரியல அப்படின்ற கவலை. பையனுக்கு என்னன்னா இல்லைப்பா ஏதாவது ஃபைலு கீழே மாட்டி இருக்கும் போது என்னை உள்ள தூக்கி போட்டுறாங்க, அதுக்கு முன்னாடி நானே போய் காலில் விழுந்துடுறேன் அப்படின்னு இருக்கும்போது இப்போ இந்த எம்பி சீட்டா பெட்டியா அப்படின்னு 2 கணக்கு அவங்க போடுவாங்க, அந்த கால்குலேஷன். ஸோ அந்த கால்குலேஷன் எடப்பாடி அவர்கள் பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா?
இல்லைப்பா, அதுவே கூட இந்த பேரத்தை வெயிட்டேஜ் ஏற்றுறதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுவிட்டாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அப்படியே இருக்கு.
ஆனதாச்சுன்னு ஒரு 10 நாள் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் ரெண்டு பேரும் ஒன்றா மேடை ஏறுவாங்க.
ஒன்னா சேர்ந்து
அப்போ அது ஒரு மாதிரி செட்டில் ஆயிரும். இப்போ என்ன பிரச்சனைனா, பாமக எனக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுன்னு கேட்கும், பிஜேபி எனக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுன்னு கேட்டு கொடுத்தாருன்னா எடப்பாடியார் என்ன பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு.
அப்ப அதிமுக காரங்க என் மகன் இருக்கான் இல்லையா, அவருக்கு கொடுக்க வேண்டும் இல்லையா?
கறி விருந்தெல்லாம் போட்டுவிட்டு கடைசியில உங்க கட்சிக்காரங்களே அனுப்ப முடியாது. ஏன்னா இப்போ ஜெயக்குமாருக்கு ஒரு விஷயம் தெளிவாயிட்டு இருக்கும். ஆக்சுவலாக அவருக்கு தான் எம்பி சீட்டுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறதா பேசப்படுது.
ம். ஏன்னா அவரு வந்து பிஜேபிக்கு எதிராக அந்த கட்சியில ரொம்ப அதிகமா வாய் விட்டவர் அவர் தான்.
அதை தாண்டி இப்போ திரும்ப ராயபுரத்திலே நிற்கணும்.
போய் தேர்தலுக்கு நிக்க முடியாது இல்லைங்களா?
அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள் வாக்கு போன மாதிரி அவர் சொன்னார்ல, நான்லாம் ராயபுரத்துல தோக்கிற ஆளாங்க, முடிசூடா கொடி கட்டி முடிசூடா மன்னனா இருந்தேன்.
ம். கொடி கட்டி பறந்த மனுஷன்,
25 வருஷம் இந்த தோக்கடிக்கவே ஆள் இல்லை. இவங்க வந்தாங்க, தொகுதிக்கு 25,000 ஓட்டு இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுடைய ஓட்டு போயிருச்சு அப்படின்னு புலம்பினார்.
சிறுபான்மையர் ஓட்டு போச்சு எனக்கு.
அப்ப திரும்ப நின்னாலும் அவருக்கு தொங்கல்ல தான் போகும்.
ஆமா.
ராஜ்யசபா சீட்டு கொடுத்துட்டீங்க, நான் வேணா பையனை கூட நிப்பாட்டிக்கிறேன், அதை நீங்க பார்த்து போட்டுக்கலாம், ஜெயிச்சா வந்தா லாபம்னு விட்டுக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவர் நகர்வாரோங்கிறது இருக்கு.
ம். நிப்பாட்டிக்கோங்க, அவ்வளவுதான். ம்.
அப்ப இவரை நம்பி பிஜேபியை ரொம்ப திட்டினவர் வரலாம்.
ஆமா.
அப்படி திட்டி வாயை விட்டு
இல்ல அந்த அறிவிப்பே அவர் தானே கொடுத்தாரு. ஜெயக்குமார் அவர்கள் தானே வெளியே வந்து இனி பிஜேபியோடு நாங்கள் கூட்டணி இல்லை அப்படின்ற அறிவிப்பை அவர் தானே கொடுத்தாரு.
அப்படின்னு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தீர்மானம் அப்படிங்கிறதெல்லாம்
இன்னைக்கு அவர் தலை காட்ட முடியாத அளவுக்கு வேலையை எடப்பாடி அவர்கள் பண்ணிட்டாரு.
இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. வேற ஏதோ ஒரு இதுக்கு வந்து I think Ambedkar ஜெயந்திக்கு நினைக்கிறேன், அம்பேத்கர் பிறந்த நாளைக்கு மாலை போட்டுவிட்டு எல்லாம் நல்லா பேசிக்கிட்டு இருந்த ஒரு 20 நிமிஷம். சார் இந்த பிஜேபி கூட கூட்டணி அப்படின்னதான் நேரமாயிருச்சு, நம்ம நாளைக்கு பேசுவோம், நம்ம நாளைக்கு பேசுவோம், நேரமாயிருச்சு, நிறைய பேசிட்டோன்னு கிளம்புனார் இல்லையா?
கேள்வி கேட்ட உடனே மனுஷன் ஒரே காய்ச்சல், ஒரே ஜூட்டு ஓடிட்டல, அவரு ஓடிட்டாரு.
இப்போ இந்த நெருடல்லாம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
இருக்கும்
இப்போ இவர் யாருக்கு கொடுப்பாரு, அவருடைய மகனுக்கே அப்படிங்கிற ஒரு சில தியரி பேசப்படுது. அது உண்மையோ பொய்யோ உங்க கட்சி ஏற்றுச்சுன்னா அதை அவங்க பார்த்துட்டு போறாங்க. ஆனால் இருக்கிற 2 சீட்டுக்கு இப்போ ஓபிஎஸ் பிஜேபி சொன்னாதான் இந்த ராஜ்யசபாக்கே ஓட்டு போடுறதுக்கு அவங்களுக்கு அதிமுகவுக்கு பாமக பிளஸ் பிஜேபி ஆதரவு தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு.
பிஜேபி.
ஏன்னா இன்னொரு பக்கம் இவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்க அந்த 4 எம்எல்ஏ ஓபிஎஸ், மனோஜ் பாண்டியன், இவங்கெல்லாம் வைத்திலிங்கம், இவங்க ஓட்டு போட வேண்டிய தேவையும் இருக்குங்கிறது இருக்கு.
ஆமா.
அப்ப இது சிந்தாம சிதறாம வந்தாதான், இல்லைன்னா ரெண்டாவது ராஜ்யசபா சீட்டை ஆட்கள் குறையுது போறது வருதுன்னா திமுக கிராஸ் ஓட்டில் தூக்கிறோம்.
அதுக்கும் இடைஞ்சலா
அந்த பிரச்சனை இருக்கு. அப்ப இது அதுக்குள்ள ஒரு முடிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. இன்னும் ஒரு மாசம் இருக்குனாலுமே கூட இப்போ எடப்பாடி அவர்களுக்கு மிகப்பெரிய தலைவலி. நீங்க இதை விட இன்னொன்று யோசிங்க. இப்போ இந்த 10 நாளா 15 நாளா என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, 20 நாளா எடப்பாடி எவ்வளோ பெரிய ராஜதந்திரி, அண்ணாமலைங்கிற பேரையே அவர் சொல்லலை.
சொல்லல.
ஆனால் அண்ணாமலையை தூக்க வச்சிட்டாரு பார்த்தீங்கல்ல. அண்ணாமலை இல்லை நயினார் நாகேந்திரன் வேட்புமனு வாங்கப்பட்டதுன்னு சொன்ன உடனே வீட்டுல இருந்து கிளம்பி போனார்ல, கிளம்பி வந்தாரு.
அப்பதான் வீட்டுல இருந்தே கிளம்பி வந்தாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்தது.
எவ்வளவு பெரிய ராஜதந்திரம் தெரியுமான்னு சொன்னாங்கல்ல.
இப்ப இந்த எம்பி சீட்டை தூக்கி அண்ணாமலை கொடுத்தா அந்த அனைத்து ராஜதந்திரம் வீணாகி விட்டதே,
அப்படிங்கிற நமது ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது, இன்னும் பயிற்சி வேண்டுமோ அப்படிங்கிற இடத்துக்கு பேக் டு பெவிலியன் ஒன்றுக்கு போயிடும்.
வீணாகி விட்டது. வேண்டுமோ?
அவர் பாட்டுக்கு மாநில தலைவராக இருந்ததுனால எம்எல்ஏ எலெக்ஷன்ல தோத்துட்டாருன்னா அவரே அவங்களா தூக்கியிருப்பாங்க.
ஆமா,
நீ எம்பி ஆக்கி 6 வருஷம் ராஜ்யசபா எம்பி ஆக்கி நாளைக்கு அமைச்சர் ஆவீங்க அப்படின்னா அதிமுக அதுல எதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி வரும்.
அதேதான், அதான் கேள்வி வரும்.
அது ஒட்டு மொத்தமா
நானே என் தோல்வியை ஒப்புக்கொள்ள முடியாதுன்ற மாதிரியான நிலைமை தான் இப்ப எடப்பாடி அவர்களுடைய நிலைமை.
எடப்பாடியோட இமேஜை மொத்தமா முடிச்சு விடுற நிலைமைக்கு போயிடும் அப்படிங்கிறது தான்.
நிலைமைக்கு போயிடும் அந்த ஒரு எம்பி சீட்டு.
இதுக்கு நடுவுல இந்த செய்தி வரக்கூடிய வந்த நாள் நம்ம கவனமா பார்க்கணும். ஏன்னா இந்த நியூஸ் வர்றதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக அமித்ஷா அவர்களை நயினார் நாகேந்திரன் டெல்லியில் சந்தித்து பேசியிருக்கிறார்.
டெல்லி சந்திப்பு 1 2 இல்லைங்க, டெய்லி நடக்கும் போல இருக்கு டெல்லி சந்திப்பு.
அவர் தலைவரான பிறகு அதான் திங்கட்கிழமை நைட்டு அமித்ஷா சந்திச்சாரு. செவ்வாய்க்கிழமை காலையில் பிரதமர் மோடியை சந்திச்சு அதிமுக கூட்டணி அது இதுன்னு பல இன்புட்ஸை கொடுத்துட்டு வந்திருக்காப்புல.
எனக்கு என்ன டவுட் வருது அப்படின்னா, அண்ணாமலை வந்து மாநில தலைவராக இருக்கும்போது நயினார் நாகேந்திரனோட 4 கோடியில போட்டு இவர் பிளே பண்றாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நயினார் அவர்கள் இங்கேருந்து டெல்லிக்கு போய் அண்ணாமலைக்கு நீங்க எம்பி சீட்டு கொடுக்குறாரு ஏதோ பிளே பண்ணியிருப்பாரோ அப்படின்ற டவுட் எனக்கு வருது.
இந்த ஒரு நயினார் போலனாலும் நயினார் இல்லாமல் அங்கே எக்கச்சக்க ஆட்கள் அந்த வேலையை பார்க்கறதுக்கு இருக்காங்க.
ஆமா,
ஏன்னா நீங்கள் ரிவர்ஸ்ல யோசிச்சிங்கன்னா அண்ணாமலை கட்சிக்கு வந்த பிறகு அந்த கட்சியில் ஒரு அது என்ன மாதிரியான ஒரு ஷேப்புக்கு வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது தியரட்டிக்கலாக பேசும் பொழுது அது பெரும்பாலும் அங்கே வந்து பிராமணர்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க அப்படிங்கிற இது காலி பண்ணி அது ஒரு ஓபிசிஸ்க்கு உள்ள ஃபில் பண்ணாங்க அப்படிங்கிறது இருக்கு.
அந்த லாபி அண்ணாமலை உடைச்சாரு. ஆமா,
சில பாய்களை கொண்டு போய் உள்ள சேர்த்து ஒரு ஃபேஸாக காட்டுறதுக்கான வேலைகளை பார்த்தாங்க.
காட்டினாரு.
பட்டியலினத்தை சேர்ந்தவர்களை கொண்டு போய் சேர்த்தாங்க. இது போக பல விதமான தரப்புல இருந்து ஆட்களை உள்ள கொண்டு போய்,
ஸோ அதனால்தான் உள்ளேயே வந்து அண்ணாமலையை தூக்குறதுக்கான நிறைய நெருக்கடி கொடுக்கப்பட்டது. நீங்க
அதாவது அவர் எந்த லாபியை உடைச்சாரோ அவங்கெல்லாம் டெல்லியில பெரிய லாபியா இருக்காங்கிறத நம்ம மறக்கக்கூடாது.
அந்த லாபி இவருக்கு எதிராக வேலை செஞ்சு. ஏன்னா நான் அன்னைக்கு இந்த தலைவர் பதவியை அறிவிக்கல, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு அந்த தலைவர் பதவியை அறிவிக்கல. அதுக்குள்ள போர்டுல இருக்க அண்ணாமலையோட பேர் வந்து கிளி கிளி கிழிச்சு வச்சிருக்காங்க.
கெச்சை வச்சு கிழிச்சு மார்க்கரை போட்டு அடிச்சு வேறையா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி
ஏன் எங்களோட நீங்க ரொம்ப வெறியா இருக்கீங்களேடா அப்படின்ற மாதிரி திமுக காரங்களோட பாஜக காரங்களோட வெறியா இருக்காங்க அண்ணாமலை அந்த இடத்த விட்டு தூக்கணும் அப்படின்னு.
ரொம்ப தீவிரமா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆக்சுவலாக இப்போ நயினார் ஆன பிறகு அண்ணாமலை இருந்திருந்தா ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பார்ல, அந்த அந்த ஒரு ஃபீலே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
கண்டென்ட்டே கிடைக்க மாட்டேங்குதுன்னு யூடியூபர்ல பேசிட்டு இருக்காரு.
எங்கேயாவது தமிழிசை அவர்களை பார்த்தா மைக்க போட்டால் அவங்க பாட்டுக்கு.
இப்ப வானதி அவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஓரளவுக்கு.
ஆமாம், ஆக்சுவலாக அண்ணாமலை இருந்தப்ப இவங்கெல்லாம் பெருசா இல்லை. அதாவது ஊர்ல நிகழ்ச்சி நடத்துறாங்க அவங்க பெரும்பாலும் எம்எல்ஏக்கான அந்த நிகழ்ச்சி இதை தொடங்கி வைக்கிறாங்க, போறாங்க வராங்கன்னா அங்கே ஒரு பைட் இருக்கும், அங்கே ஒரு ஃபார்மல் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை கொடுத்துட்டு, ஆனால் அது லோக்கல் நியூஸாக இருக்கும், ஹெட்லைன்ஸாக சென்னை வரைக்கும் வந்து இங்கே போகாது.
ம். ஆமா. ஆமா. மெயினான ஃபேஸா பிஜேபியில அண்ணாமலை அவர்கள் மட்டும் தான் இருந்துட்டு இருந்தாரு.
மட்டுமே தான் இருந்துகிட்டு இருந்தாரு.
இன்னைக்கு அதை தாண்டி இன்னைக்கு வானதி அக்காவுக்கு வாய்ப்பு வந்தோடனே அவங்களும் அளந்து விடுறாங்க, பேசுறாங்க.
எச் ராஜா கொஞ்சம் சைலண்டாக இருக்காரு, அது கொஞ்சம் அன்யூஷுவலாக இருக்கு. வேற எதுவும் பிளான் போயிட்டு இருக்கா அப்படிங்கிறது தெரியல.
பிளான் போயிட்டு இருக்கோம். ம்.
கொண்டு போய் அண்ணாமலை, சரத்குமார், எல் முருகன் இவங்க எல்லாரும், அதாவது அது என்னன்னா இந்தியா முழுக்க எத்தனை மாவட்டம் இருக்கோ அத்தனை மாவட்டத்துலேருந்து ஒரு ஆள் போய் ஒவ்வொரு ஆளாக போட்டு ஒரு குழு வைப்பாங்க.
ஆமா. மாநிலமா மாவட்டமா?
மாவட்டம்.
ஓகே.
ஏன்னா அண்ணாமலை
Okay, okay, correct. ஆ.
கோவைக்கான மத்திய குழு பிரதிநிதி.
ம்.
அப்போ அதே போல் சரத்குமாருக்கும் கொடுத்துருக்காங்க.
ஓ!
சரத்குமார் என்னைக்கு கட்சிக்கு வந்தார்? அவர் அண்ணாமலையை கம்பேர் பண்ணும்போது ஜூனியர். அவர் தனியாக ஒரு கட்சி வச்சிருந்தாரு, அதிமுக கூட கூட்டணி, அதிமுக கூட கூட்டணி, எம்எல்ஏவா இருந்தார், எம்பியா இருந்தார், அதெல்லாம் போயிட்டு போகுது.
அவர் எங்க வேணாலும் கூட்டணி வைப்பாரு. அவர் கதைய விடுங்க.
சரத்குமாரும் இவரும் ஒன்னா ஒரே அந்த குழுவில் இங்கேருந்தே 39 பேர் போயிருக்காங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரி வர 200 500 பேர்ல யார் என்னன்னு தெரியும், அந்த குழுவில் அவர் இருந்தா என்ன இல்லைனா என்ன அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி இது நகர்ந்துருக்கிறது.
இல்லன்னா என்ன?
இதுக்கு நடுவில் அவர் ஆக்சுவலாக வந்திருக்கணும் 2 நாளைக்கு முன்னாடி, அது எதுவும் செய்தியாக வரலை. அவர் அமெரிக்காவில் ஒரு பல்கலைக்கழகத்தில் அங்கே இருக்க இந்தியர்கள்
ஆமாங்க. அதாவது என்ட்ரி உள்ள அண்ணாமலை என்ட்ரி கைத்தட்டல் அதிகமா இருந்தது. நெறியாளராலே பேச முடியல. அந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு.
லண்டன்லலாம் லைவ் போட்டாங்க, அங்கேருந்து அந்த வீடியோவை வாங்கி நம்ம ஊர் யூடியூப் சேனல்கள்
ஆமா. விஷயம் என்னன்னா, இவங்களா ஒண்ணா சேர்ந்து ஒரு இத பண்ணியிருப்பாங்க. கோஆர்டினேட் பண்ணியிருப்பாய்ங்க.
அங்கே. ஏன்னா இப்போ சங்கி இவங்களுக்கு எல்லா கட்சிகளுக்குமே இப்போ இன்னைக்கு அயலக பிரிவுன்னு ஒன்று இருக்குது.
இருக்கு.
அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க அந்த யூனிவர்சிட்டியில் ஹாலை வாடகைக்கு ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோன்னு பார்ட்டி ஹாலில் நம்ம எடுக்கிற மாதிரி அகாடமி ஹாலில் வேணும் விலை கம்மியாக இருக்கும்.
எடுக்கு பாரி.
நீங்கள் புக் பண்ணிட்டு கூப்பிட்டு யாரை வேணாலும் பேசலாம்.
ம்.
பிரிட்டன்லலாம் பார்லிமெண்ட்லேயே அந்த மாதிரி ஹால்ஸ், பார்லிமெண்ட்ல பல பில்டிங்ஸ் இருக்கும், அதுலேயுமே ஹாலை ரெண்டுக்கு விடுவாங்க. அப்படி ஒன்று நடத்திட்டு பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் அண்ணாமலை உரையாற்றினார்னு போட்டாங்க ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி.
ஏன் இப்ப மீடியா எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, எந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. இன்னுமே நீங்க பழைய ஸ்டைலே இருந்தா எப்படிங்க? எல்லாமே தான் புட்டு புட்டு வச்சிடுறாங்களே. இது ஆ ஊன்னு பில்டப். கடைசியில பார்க்க போனா உள்வாடகையா?
அந்த ஊர்ல சங்கிகள் மட்டும்தான் இருக்காங்களா, மற்றவர்கள் இல்லையா?
ஆ. இல்லையா?
சாதாரண சாமானியர்கள் இல்லை சோர்ஸாக இருக்கக்கூடியவங்க இல்லை மற்ற கட்சிக்காரங்க எடுத்து வெளியில போட்டுற மாட்டாங்க. நீ வர்றதுனால ஆர்கனைசர் யார், அவன் எந்த அமைப்பில் இருக்கான், எவ்வளோ நாளாக இருந்திருக்காங்கிற டீட்டெயில்ஸ் வெளியில வந்துடுறாங்க.
ஆ. யார் இத நடத்துறா? என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் போட்டுறாத மாட்டாங்களா?
இவ்வளவும் அடிச்சு வெளியில வந்துடாத, உங்களுக்கு முன்னாடியே வேலை செஞ்சிருவாங்கிற மாதிரி.
ம்.
அந்த மாதிரி அவர் போனார், போன வீடியோஸும் எதுவும் பெருசாக வெளில வந்த மாதிரி தெரில.
அதாவது ஐயா இப்போ WhatsAppல இன்விடேஷன் அனுப்புறாங்க. நீங்க இன்னும் மஞ்ச பத்திரிகையே புடிச்சு அலைஞ்சிட்டு இருந்தா எப்படிங்க?
அந்த மாதிரி அவர் கூப்பிட்டார், அங்கே பேசினார், பிரிட்டன், ரஷ்யா, உக்ரைன்னு.
அது கோட்டெல்லாம் மாட்டிக்கிட்டு அப்படியே
இனிமே அநேகமாக அவர் இந்த சர்வதேச கோர்ஸ் படிச்சதுனால இனிமேல் சர்வதேச பயணங்களுக்கு தான் போவாரா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அனுப்பப்படுவாரா? போவாரு.
ஒரு இன்னொரு இன்டர்நேஷ்னல் கோர்ஸ் ஏதாவது போட்டுட்டு
பிளான் பண்ணி தான் லண்டனுக்கு அனுப்பியிருக்காங்க அப்போ.
இல்லை, அதாவது ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிற எண்ணத்தோட தான் அனுப்பியிருக்காங்கிறத புரிஞ்சிக்க முடிஞ்சுது.
அதான்.
அண்ணாமலையும் தெரிஞ்சு போனார். போன பிறகு இங்கே கட்சி 3 மாதம் அமைதியாக அது பாட்டுக்கு இருந்துச்சு. அதை பற்றியும் பிஜேபி கவலைப்படல, மத்திய தலைமை கவலையே படலை.
கவலைப்படல.
நீங்கள் போய் ஆளை சேருங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு இலக்கை கொடுத்து 1 கோடி பேரை சேர்க்கணும், போயிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டாங்க.
அவ்வளவுதான்.
இவங்க 27 லட்சமாக நம்ம சேர்த்து தான் சொல்கிறாங்க.
ம்.
இப்போ இன்னொன்று விஷயம் என்ன இதுன்னா, இந்த 1 கோடி பேர்ட்ட கையெழுத்து இந்திக்கு வாங்க வேண்டாங்க, பிஸ்கெட்டை கொடுத்து, குச்சி மிட்டாயை கொடுத்து, சாக்லேட்டை கொடுத்து, இப்போ அதெல்லாம் வேற பாதியிலே நின்று போயிடும்.
கையெழுத்து. ஆமா ஆமா, பிஸ்கெட் கொடுத்து வாங்கினாங்களே, கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகலைன்ட்டாங்களே, வீணா போச்சே.
அதில் என்னென்னா, அந்த முதல் மாநாடு அதை நடத்திட்டு முதல் மண்டல மாநாடு போட்டாங்க, I think திருச்சியில் போட்டாங்க. அதே போல் இன்னும் 7-8 மாநாடு இருக்குது. 9 கடைசி மாநாட்டில் அமித்ஷா வருவார்லாம் அண்ணாமலை அறிவிச்சார். அது எதையுமே திரும்ப செய்வாங்களா அப்படிங்கிறதும் தெரில. ஸோ அண்ணாமலை தொடங்கி அது
ஆமா, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் அண்ணாமலை அவர்களை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
இதில் ஒரு ஃபேக்ஷன் அண்ணாமலையினுடைய வாரும் அல்லது அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய தொண்டர்கள் அவருக்காக அந்த கட்சியில் வந்தவங்கெல்லாம்
ஆமா ஆமா, போஸ்டர் ஒட்டினாங்களே அவங்களா? வேண்டும் வேண்டும் அண்ணாமலை வேண்டும், வேண்டாம் வேண்டாம் அதிமுக வேண்டாம்.
அவருக்காக. இன்னும் ஒரு சிலர்லாம் என் கார்ல இருந்து நான் கண்ணீரோட இந்த கொடியை கழட்டுறேன், இந்த வீடியோவை மோடிஜி கண்ணில் படுற வரைக்கும் ஹிந்தியில் சப்டைட்டில் போட்டு பாரத சொந்தங்கள் நீங்கள் வந்து உணர்வோட பகிரணும்.
இப்ப என்னையா பண்ணுவீங்க? ஏங்க நீங்க பிஜேபியில இருக்கீங்க, நாங்க ஏங்க ஹிந்தியில சப்டைட்டில் போனோம்? உங்க ஜீதா உங்களை ஹிந்தி கத்துக்க சொல்றாரு, கத்துக்க வேண்டியது தானே. எங்களை மட்டும் ஹிந்தி படிக்கிறீங்க, கட்சியில இருந்துட்டு ஹிந்தி படிக்காம சப்டைட்டில் போடுங்க.
ஒரு வயசுக்கு மேலே அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் ஒரு வயசு, அந்த வயசுலேயே நம்ம கொடுக்கக்கூடாதுங்கிறோம். விருப்பப்பட்டா கற்றுக்கிட்டோங்கிறோம்.
ம்
அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் கற்றுக்கலாம் அவங்களுக்கு அப்படிங்கிற நிலைமையில் இருக்கா. இப்போ இவங்க தான் அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்கும் அல்லது அதுக்கு அதுதான் கரெக்டு, எடப்பாடி தலைமையில தான் சந்திக்கணும்னு பேசுறதெல்லாம் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில்.
ம்.
இவன் இப்படி பேசிட்டான், இவன் வேலை போயிட்டான், இவன் அண்ணாமலை அவர்களை எப்படி சொல்லிட்டான் பாருங்க அப்படின்னு போட்டு.
அதாவது எதிர்த்தரப்புல இருந்து வேலை செய்ய வேண்டியதுதான். அவங்க கட்சிக்குள்ளேயே ஒரு பி டீம் இருக்கு, அந்த பி டீமே அவங்க கட்சிக்கு எதிராக வேலை செஞ்சிடும்.
இப்போ ஒரு பாண்டியில தொடங்கி கோலாகல சீனிவாசன் இருந்து பலரும் பேட்டி கொடுக்குறவங்க இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் போட்டு புறாண்டிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியும், இவங்களும் சும்மா இல்லாமல் அவங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஓட்டே கிடையாதுங்க, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆனவங்களா இருக்கும், நீங்கள் அதெல்லாம் பெருசாக தெரியணும்னு எங்களை பார்த்தா பாஜக தொண்டனோட வழி உனக்கு அப்படி தெரியுதா, நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு போட்டு
பெருசா எடுத்துக்காதீங்க. இப்போ தெரியுதா? ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது, பாஜக முடிவு பண்ணிடுச்சுன்னா அது தொண்டனோ இல்லை கட்சிக்காக உழைச்சவனோ அதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு வேணான்னா வேணும், வேணும்னா வேணும், வேணான்னா வேணாம்னு தூக்கி போட்டுருவாங்க.
வேணாம்.
அண்ணாமலைக்கே இந்த நிலைமை, அடுத்தவங்களுக்குலாம் என்ன நிலைமை?
யார் யார் என்ன நிலைமைக்கு ஆக போகிறாங்கிறது பார்ப்போம். இந்த தேர்தலில் சீட்டு அப்படிங்கிறது நான் எடப்பாடி எவ்வளோ, இவங்க எவ்வளோ, இவங்க 60 வரைக்கும் கேட்குறாங்கங்கிறாங்க.
110ன்றாங்க சார், நீங்க வேற.
முதல்ல 117ன்னு இருந்தது, ஆனால் அது மற்றவங்களுக்கெல்லாம் பிரித்து பிரித்து கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு இதை போட்டு கேட்டாங்க.
அப்படிதான் சொன்னாங்க. இங்க பாருங்க, நாங்க என்டிஏ கூட்டணி, எங்களுக்கு கீழே அமமுக அந்த குக்கர்ல இருந்து இது வரையும் நிறைய மாம்பழம் வரையும் எங்ககிட்ட இருக்கு.
மாம்பழத்தையும் குக்கரில் போட்டு அவிச்சு
அதனால இத்தனை பேருக்கு நாங்கள் பிரிச்சு கொடுக்கணும், அதனால எங்களுக்கு 110 நீங்க கொடுங்கன்னு இவங்க கேட்டதாகவும், அவ்வளோலாம் கொடுக்க முடியாது, எப்படியும் நீங்க வேஸ்ட்டாக தானே போக போகுது, 110 சீட்டெல்லாம் வேஸ்ட் பண்ண முடியாதுன்னு எடப்பாடி தரப்புல இருந்து சொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுது.
இதே 110 கேட்டு தான் விஜய் தம்பி நான் போயிட்டு வாங்க தம்பி சொல்லிட்டேன். அவர் 117 இவங்கள அதில் கேட்டாங்களாங்கிறது தெரில, பட்டு வேறு சில விஷயங்கள் சொன்னாங்க.
தகவல் வந்தது அப்படி. ஆமா,
துணை முதல்வர் இல்லைன்னா 2.5 வருஷம் சிஎம்மாக கொடுப்போம், ஃபர்ஸ்ட் 2.5 இயர்ஸ் நான் தான் சிஎம்மாக இருப்பேன்லாம் கேட்டதா சில அது உண்மையோ பொய்யோ பலரும் பல விதமான ஏசியங்களை கிளப்பி விட்டாங்க, வேண்டப்படாதவங்க கூட கிளப்பி விட்டுருப்பாங்கன்னு வைங்க.
ஆட்சியில் பங்கு அதிகார பங்கு. ஆமா, செய்திகள் நம்மளுக்கு வருது. ஆமா. ம்.
கூட இருக்கிறவங்களே ஆக்சுவலாக அதிகமாக கிளப்பி விட்டாதான் அவங்ககிட்ட பேசும்போது ஓ இவ்வளோ எதிர்பார்க்குறாங்க போலன்னு இவங்களே கூட பிளான் பண்ணுற ஒரு விஷயமும் உண்டு.
கரெக்ட். ஒரு இப்ப கடைக்கு போய் ஒரு பொருள் ரூ. 100 சொல்லுவாங்க. ரூ. 100ன்னு சொன்னாதான் அந்த அம்மா ரூ. 80க்கு வரும். அந்த மாதிரி 110ன்னு சொன்னாதான் 80 சீட்டுக்காவது வருவாங்க அப்படின்னு பேரம் பேசிட்டு இருக்காங்க இவங்க.
ஸோ அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ சீட்டு கொடுத்து அதில் எத்தனை பேருக்கு சீட்டு கிடைக்குது, கடைசி கட்டத்தில் சீட்டு கிடைக்கலன்னா அவங்க உள்குத்து கூட்டணி கட்சிக்கே மாற்றி குத்துறது அந்த வேலை இருக்கும்.
ம். மாத்திருவாங்க.
இவங்க எவ்வளோ கேட்டாலும் மாம்பழம் அதை விட ஒரு சீட்டு கூட தான் கேட்கும். பிஜேபி எவ்வளோ கொடுக்குறீங்களோ எங்களுக்கு ஒரு சீட்டு கூட கொடுத்துருங்க.
<laughs> என்ன அதோட ஒரு சீட் கூட. நாங்க தமிழ்நாட்டுல ரொம்ப வருஷமா லாபி பண்ணிட்டு இருக்கோம். அவங்க இப்பதான் லாபி பண்றவங்க.
தமிழ்நாட்டை மூணாக பிரித்து முதலமைச்சர் ஆனோம் நாங்கள் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
3. ஆமா.
பிரிச்சிங்கன்னா வட தமிழ்நாட்டில் நாங்கள் தான் சிஎம்.
நீங்க 3ன்னோடனே எனக்கு நைனா சொன்னதான் ஞாபகம் வருது. 2ஆ பிரிங்க, 2 இடத்துலயும் நாங்க தான் முதலமைச்சரா வருவோம் அப்படி. ஏன்னா முதல்ல ஒரு நாட்டில் நீங்க வந்து சேர்த்து ஒரு கவுன்சிலராக ஒழுக்கமா வாங்க, அதை விட்டுட்டு 2ஆ பிரிக்கணுமா, ரெண்டுத்துலயும் இவங்க தான் முதலமைச்சரா வருவாங்களா?
ஒரு தமிழ்நாடு ரெண்டுத்துலேயும் இவங்க தான் வருவாங்களா, ஏன் அப்படி வருவீங்கிற மாதிரி தான் இருக்குது.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
அப்படிங்கிற மாதிரி இது இட்லின்னு சொன்ன, இது சட்னின்னு சொன்னால் இட்லி கூட நம்பாதுங்கிற நிலைமைக்கு தான் கீழே இலையை போட்டு இலைக்கு மேலே அழுத்திக்கிட்டு தாமரை மலர்கிறதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
<laughs> தாமரை பொறுத்து இருந்து பார்ப்போம்.
அண்ணாமலைக்கு அடுத்து என்ன எதிர்காலங்கிறத அவரே முடிவு பண்ணட்டும்.